வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு எந்த நிலை வந்தாலும் தன் இலகிய மனம் இரக்க குணம் மாறாத மீனராசி நண்பர்களுக்கு இப்போ நடந்த ராகு கேது பெயர்ச்சிக்கான பலனை மீனராசிக்கு சனி திசை நடக்கும் இந்த மிக முக்கியமான நேரத்தில் இந்த அற்புதமான பதிவு மீனராசியில் வரக்கூடிய புரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இது சூப்பராக பொருந்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. மீனராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ராகு கேதுவோட நிலை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் உங்கள் ராசியிலிருந்து அயன சயன போகம்னு சொல்லக்கூடிய வீட்டுக்கு வந்து மாற்றம் அடைகிறாரு, அதாவது பயிற்சி ஆகிறாரு. அதே அன்றைக்கி கேது பகவானும் களத்திரஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்குமே மாறுறாருங்க. மே மாதம் ரெண்டாவது வாரத்தில், அதாவது பதினொன்றாம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சியும் இருக்குது. அவர் வந்து தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி, ஜென்மச்சனி, குரு பெயர்ச்சி இதெல்லாமே மீனராசிக்கு என்ன நன்மை தீமையை செய்யும், எதில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத சுருக்கமாகவும் டீட்டெயிலாகவும் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் இந்த ராகு கேது பெயர்ச்சியை பற்றி, ராகு கேதுனுடைய நிலைகளை பற்றி மீனராசிக்குன்னு சொல்லி புலிப்பாணி சித்தர் என்ன ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா ராகு கேதுனுடைய பெயர்ச்சி நம்ம பயமுறுத்துமா அல்லது வந்து சந்தோஷப்படுத்துமான்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ராகு கேது பெயர்ச்சி பற்றி நாம் பார்க்கும்போது நாலு எட்டு பன்னெண்டுன்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குங்க. அப்படி பார்க்கும்போது மீனம் ராசிக்கு ராகு கேது பற்றி புலிப்பாணி சித்தர் என்ன ரகசியம் சொல்லுகிறார்னா, நாலாம் வீட்டில் கேது பகவான் இருக்கும்போது தாயினுடைய ஆரோக்கியம் சார்ந்து செலவுகள் வந்து கொஞ்சமாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுகிறார். எட்டாம் வீட்டில் ராகு கேது இருக்கும்போது நாய்க்கடி, விஷப்பூச்சிக்கடி, காரணமில்லாத அலர்ஜி, பாம்புகள் தீண்டுவது இந்த மாதிரியான நிலை வரலாம்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும்போது கால் சார்ந்த பிரச்சனைகள், காலுக்கு மருத்துவ செலவு, காலில் அலர்ஜி, இது மாதிரி ஏதாவது ஒரு மருத்துவ செலவு கால் சார்ந்து வரலாம் அப்படிங்கிறதையுமே புலிப்பாணி சித்தரே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் அப்படிங்கிற. ஸோ அப்போ மீனம் ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா அப்படின்னு பார்க்கும்போது, என்னதான் சனி பகவான் வந்து மீனராசிக்கு சாதகம் இல்லாமல் ஜென்மத்தில் இருந்தாலுமே இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் பல விஷயங்கள் மாறலை அப்படின்னு சொன்னாலுமே ஒரு சில விஷயம் கண்டிப்பாக மீனராசிக்கு மாறுதுங்க. அதில் ஒன்று கடன் எதிரின்னு சொல்லலாம். அதுவுமே கூடவே இருந்து குழிபறித்த எதிரிகள் அவங்களால உருவான அந்த தொல்லை அப்படிங்கிறது மீனராசிக்கு காணாமல் போகும். இது வந்து ஒரு பெரிய நற்பலன்னு சொல்லாங்க. பழைய வழக்கு, பூர்வீக பிரச்சனைகள், மீனராசியில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கு தங்களோட பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி நீங்கள் விரும்பியபடி உங்களுடைய குழந்தைகளுடைய லைஃப் அப்படிங்கிறது சூப்பராக இருக்குங்க. சனி திசையில் பணவரவு ஓரளவு இருக்கும். அதுக்கு காரணம் இந்த ராகு கேது பெயர்ச்சின்னே சொல்லலாங்க.
இழுபறிகள் இருந்தாலுமே காரிய தடைகள் பெரிய அளவு மீனராசிக்கு இல்லைன்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய குட் நியூஸ்னு சொல்லலாம். இன்னும் என்னவெல்லாம் செய்யுமோ ஏழரை சனி அப்படின்ற அந்த காரணம் இருந்த போதுமே சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் சின்னதாக உருவாகும். அதுக்கான அதிர்ஷ்டமே வந்து மீனராசிக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதோட வெளி மாநிலம் வெளிநாடு செல்லும் போது கவனமாகவும் உங்களுடைய மதிப்புமிக்க பொருள்களை பாதுகாப்பாகவும் கொண்டு போகணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய வீட்டில் இருக்கும்போதோ உள்ளூருக்குள்ளே இருக்கும்போதோ கூட நீங்கள் பாதுகாப்பு இருக்கிறது கொஞ்சம் பெட்டர்னு நினைக்கிறேன். ஏதோ வியாபாரம் சொந்த தொழில் நடக்குது அப்படின்னு இருக்கிறவங்க சரியான உதவி ஆலோசனை இதெல்லாம் இல்லாமல் புது வேலை, புது தொழில், புது இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் வந்து செய்ய வேண்டாம். குறைஞ்ச லாபம் தான் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் அதை எப்படி ரெண்டு மூணு மடங்காக அந்த லாபத்தை அதிகரிக்கிறது, இந்த இருக்கிற பிஸ்னஸ் எப்படி வந்து பெட்டராக கொண்டு போகிறது அப்படிங்கிறது தான் இப்போ யோசிக்கணும். குடும்பத்தை தாண்டி வெளி மனிதர்களிடம் கவனமாக பழக வேண்டிய காலமாக இருக்கும். குடும்பத்தில் மாற்றி மாற்றி சண்டை சச்சரவு மனஸ்தாபங்கள் வந்தாலுமே அன்பும் ஒற்றுமை அப்படிங்கிறது குறையாமல் இருக்குங்க. கண்ணுக்கு தெரியாத எதிரியை கூட வெல்லும் காலமாக இனி வரும் காலங்கள், அதாவது இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்கும். நண்பர்களே, அடுத்து தொழில் வியாபாரம், நிதிநிலை, பெண்கள், மாணவர்களுக்கு அரசியல், ஆரோக்கியம், நட்சத்திர பலன், வழிபாடு, பரிகாரம், இதை அப்படியே லைனில் பார்த்துருவோம். முதல்ல ராகு கேது பெயர்ச்சியில் தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சனி திசை நடக்கும் இந்த காலத்தில் தொழில் வியாபாரம் அப் அண்ட் டவுன் அப்படின்னு இருக்கத்தான் செய்யுங்க. ஆனால் குரு பகவானுடைய நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு தொழில் வியாபாரத்தை தாங்கி பிடிக்குங்க. என்ன நினச்சாலும் அதை அன்னைக்கே செய்யணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே நீங்கள் செஞ்சிருவீங்க. ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா அதை அன்னைக்கே செய்ய முடியாது. ஏதாவது ஒரு வகையில் தடை அப்படிங்கிறது நிச்சயமாக உருவாக்கிட்டே இருக்குங்க. பத்தாததுக்கு கூட இருக்கிறவங்க, கூட வேலை செய்கிறவங்க, இவங்க செய்கிற இடைஞ்சல்களையெல்லாம் கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரியே இருக்குது லைஃப்பில். கூட வேலை செய்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போனால் உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க்லோடு குறையும். ஆஃபீஸில் இருக்கிற இடம் தெரியாமல் இருங்க. முடிஞ்சால் சம்பளத்துக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணாலும் ஓகே தான். எதிர்பார்க்காத நேரத்தில் இடமாற்றம் மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஹையர் ஆஃபீஸர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து என்ன சொன்னாலும் சரி சரின்னு விட்டு கொடுத்து போனால் இப்போ இருக்கக்கூடிய நிலையை ஓரளவுக்கு சமாளிக்கிறதுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்குங்க. வியாபாரம் சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏதோ போகுது அப்படிங்கிற போல் இருந்தாலுமே பிஸ்னஸில் இப்போ பெரிய முதலீடு அப்படிங்கிறத அந்த முடிவை நீங்கள் எடுக்க வேணாம். ராகு கேதுவோட மாற்றமும் சரி, சனி பகவானுடைய தற்போதைய இருக்கும் இடமும் சரி, பெரிய அளவில் ஃபேவராக இல்லை. பெரிய முதலீடு, பெரிய தொழில் மாற்றம் செய்யலான்னு சொன்னால் கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட் வேணும். அதே நேரத்தில் உங்களுடைய ஃபினான்ஸ் சப்போர்ட் அப்படிங்கிறதுமே கம்பல்சரி வேணுங்க. இந்த ரெண்டும் வந்து கொஞ்சம் ஓரளவு வச்சுட்டு நீங்கள் பெரிய முடிவு எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமத்துக்கு ஆளாக வேண்டி வரும். இந்த ரெண்டும் இல்லாமல் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அது எப்படி எடுத்தால் மீனராசிக்கு ரிஸ்க்காக மாறிடும். ஸோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். வேலை சார்ந்தோ வியாபாரம் சார்ந்தோ இதுக்கப்புறம் கூட்டாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். லாபம் வருது இல்லையோ, சொந்த தொழிலில் அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் பணத்திற்கான தேவை, பணத்தினால் மன அழுத்தம் உண்டாகக்கூடிய நிலை இருக்குது. அப்படிங்கிறனால பண நிர்வாகம் செய்யும் போது கூடுதல் கவனம் அப்படிங்கிறது மீனராசிக்கு வேணுங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனம் அப்படிங்கிற சொல்கிற இதே நேரத்தில் நண்பர்கள், புது நண்பர்கள்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு உங்கள் மூலமாக பணம் வாங்கி கொடுக்கும்போது சிக்கல்கள் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எவ்வளவு சம்பாதிச்சாலுமே செலவுகள் வந்து நீ நான் போட்டி போட்டு உங்கள் கையில் இருக்கிற காசை காலி பண்ணிவிட்டு அப்புறம் தான் வேறு வேலையை பார்க்கும், அப்புறம் தான் அமைதியாகும். ஸோ அதனால் வந்துட்டு என்ன செலவு பண்ணாலுமே இது யூஸ்ஃபுல்லான செலவா அப்படின்னு பார்த்துட்டு பாக்கெட்லேருந்து பணத்தை வெளியிடுங்க. பணத்தால் நண்பர்களை இழக்க வேண்டிய காலமாக இருக்கும், இழக்க வேண்டிய நிலையும் வரும். பணத்தால் துரோகம், விரோதம், வீண் வம்பு வழக்கு இதெல்லாமே மீனராசிக்கு உருவாகக்கூடிய காலமாகவும் இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கும்போது இதையெல்லாம் நீங்கள் தவிர்க்கலாம். மீனராசி பெண்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி திசைக்கு அப்புறம் பத்து வயசு கூடுன மாதிரி இருக்கும். அப்படின்னா இந்த உணர்வு ஏன் உருவாகுது அப்படின்னா உடம்புல ஏதாவது ஒரு நலக்குறை, சோர்வு, டென்ஷன் சொல்லி டெய்லி ஒர்க்கு கூட வந்து சரியாக கம்ப்ளீட் பண்ண முடியாமல் ரொம்பவுமே வந்து உடலை வருத்தி ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். திருமணத்தில் தான் தடை உருவாச்சு அப்படிங்கிற போதுமே படிப்பு, வேலை இதுல எல்லாமே சின்ன சின்ன இழுபறி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. கணவன் மற்றும் மாமனார் மாமியார் வகையில் குடும்பத்தில் எப்போதும் ஒரு கருத்து வேறுபாடு அப்படியே சின்ன சின்னதாக வந்து போயிட்டு இருக்கும். ஆனால் அது சமாதானமானாலுமே அந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு மன வருத்தம், மன அழுத்தம் இருக்குங்க. இந்த மாதிரி உடல் நலக்குறை, வீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகணும் அப்படின்னா மீனராசி பெண்கள் வியாழந்தோறும் குரு பகவான் வழிபாடுமே அதே நேரத்தில் சிவபெருமானுக்கு பிரதோஷ வழிபாடும் நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படிங்கிற ஒரு பழமொழியை மனசில் வச்சுங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். நட்புலையும் சரி, நீங்கள் ஒரு சைக்கிள் ஓட்டுறீங்க, வண்டி ஓட்டும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். படிப்பில் ஆர்வம் இல்லைனாலுமே எதிர்காலத்தை நீங்கள் மனசில் வச்சுட்டு ஒரு இலக்குடன் படிக்கும்போது வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. எப்பவுமே போகணும் கையுமா விளையாட்டு பொழுதுபோக்குன்ட்டு இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஸோ அப்பா அம்மா ஆசிரியனுடைய வழிகாட்டுதல், அவங்களுடைய சொல்படி கேட்டால் நூறு சதவீத வெற்றி அப்படிங்கிறது மாணவர்களுக்கு உண்டு. ஸோ உங்கள் விளையாட்டுத்தனத்தை குறைச்சிட்டு படிக்கிறது அப்படிங்கிறது போட்டித் தேர்வு, நடந்துட்டு இருக்கக்கூடிய தேர்வுகள், அதே நேரத்தில் இந்த நீட், ஜேஇஇ போன்ற தேர்வுகள் வந்து ஒரு பெரிய அளவில் வெற்றி பெறத்துக்கு உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா நீங்கள் பெரிய அளவில் ஜெயிக்கலாம். அரசியலை பொறுத்த வரைக்கும் கூடவே இருந்து குழி பறிப்பவர்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்காமல் விட்டீங்க அப்படின்னா அரசியல் வந்து உங்களுக்கு சலிப்பாக போயிருங்க. மக்களுடைய ஆதரவு பெறக்கூடிய காலம் இருக்கும். இந்த காலத்தில் கட்சி வேலையை கொஞ்சம் அலைச்சல், உங்கள் கையிலேருந்து நீங்கள் நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நேர்மை மட்டும் பத்தாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வரும் காலத்தில் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அரசியலை ஸ்டாண்ட் பண்ணலாம், மக்களுடைய மனசில் இடம் பிடிக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான வெற்றி, தேவையான பதவி அப்படிங்கிறது உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுனால ஸோ நீங்கள் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இந்த மூணையும் வந்து நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்குங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிறத காப்பாற்றிக்கிறதுக்கு பாருங்கள். சின்ன வாய்ப்பு கிடைச்சாலுமே வந்து அதை யூஸ் பண்ணணும். மனசுக்கு பிடிக்காத வாய்ப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் தவற விடக்கூடாது. அதை நாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தாண்டி அதை எப்படி நாம் சிறப்பாக செஞ்சு முடிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். பணத்தால் வந்து பகை உருவாகக்கூடிய காலமாக இருக்கும். பேச்சுவார்த்தையில் நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை கலைஞர்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ நல்ல வாய்ப்புகள் வரும், நல்ல பண வரவுகள் வரும். அது எப்படி காப்பாற்றிக்கிறது, எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் பெரிய டாஸ்க்காக இருக்குங்க. அடுத்தது நட்சத்திர பலனை பார்க்கும்போது பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு உதவின்னு சொல்லி உதவ போய் அடுத்தவங்க பிரச்சனையை உங்கள் பிரச்சனையாக மாற்றிட்டு அந்த பிரச்சனையை தூக்கி தோளில் போட்டு கஷ்டப்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. குலதெய்வ வழிபாடு நிறைய இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ரொம்ப நாளாக பேசாமல் இருந்த உறவினர்கள், நண்பர்கள் மீண்டும் பேசுகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அதன் மூலமாக மனசில் ஒரு மகிழ்ச்சி உருவாகும். தொழில், வியாபாரம், வேலை இதில் எல்லாமே உங்களுடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு நிறைய உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். நிறைய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து ரொம்பவுமே வந்து பெஸ்ட்டான முடிவாக இருக்கும், சூப்பரான முடிவாகவும் இருக்கும். அதன் மூலமாக வளர்ச்சியும் இருக்குங்க. இந்த சனி திசை மற்றும் இந்த ராகு கேது பெயர்ச்சி காலத்தில் ஒவ்வொரு வாரமுமே தவறாமல் குரு பகவான் வழிபாடு நீங்கள் செய்யணும். அதோடு மறக்காமல் பிரம்மா வழிபாடு செய்யும்போது பூரட்டாதி நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு லாபம் அதிகமாகும், தொழில்கள் சிறப்பாக இருக்கும், மன அழுத்தம் குறையும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் அதிகமாகுங்க. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை வந்து அதிகமாக இருக்கும், அலைச்சலும் அதிகமாக இருக்கும். ஆஃபீஸில் வீண் பழி அப்படிங்கிறது உங்கள் மேலே உருவாகும். குடும்பத்தில் தேவையற்ற நிறைய பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. என்னதான் அன்பாக இருந்தாலுமே கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனையை மூன்றாம் மனிதர்களால், மூன்றாம் நபர்களால் உருவாகக்கூடிய காலம் இருக்கும். அவங்க இதையும் சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க, நீங்கள் சண்டை போட்டு கிடப்பீங்க. பெற்றோருடைய அன்பு ஆதரவு உண்டு. பணவரவு லாபம் ஓரளவு உங்களுக்கு திருப்தி இருந்தாலுமே சந்தோஷம் அப்படிங்கிறது குடும்பத்தில் நிறையாவே இருக்குங்க. நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்யலாம்னா, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் ஒவ்வொரு வாரமுமே வீட்லேயோ அல்லது அலுவலகத்திலேயோ காமதேனு பசுனுடைய வழிபாடு நீங்கள் செய்யும்போது பலம் பெருகும். அதோட சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு மேன்மையை கொடுக்குங்க. அடுத்தது ரேவதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திர பெண்களுக்கு முதல் எப்படின்னு பார்த்தா மனதுக்கு மகிழ்ச்சியான நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும். அதோட ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு சுப செலவுகள் நிறையாவும் உண்டு, சுப நிகழ்ச்சிகள் உண்டு. எப்பவுமே வந்து சுர்ருன்னு கோபம் வரும், அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறையா இழக்க தேவையில்லை, நிறையா சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். படித்த படிப்புக்கு அற்புதமான வேலை கிடைக்கும். படிப்பு, குடும்பம், வேலை, பிஸ்னஸ்ன்னு சொல்லி அனைத்திலுமே வந்து வெற்றி, நிம்மதி, சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த சனி திசைக்கு அப்புறம், இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் குடும்பத்தில் நிறையாவே உருவாகும். ஒரு மகிழ்ச்சியான காலம்னே சொல்லாங்க. நீங்கள் என்ன செய்யணும் இந்த சனி திசை மற்றும் ராகு கேது பெயர்ச்சியில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வாழணும் அப்படின்னா ஒவ்வொரு வாரமே குரு பகவான் வழிபாடு மிக முக்கியமாக நீங்கள் செய்யணும். அதே நேரத்தில் அதை விட முக்கியமாக நவகிரகத்தில் உள்ள புதன் பகவான் வழிபாடு மிக மிக அவசியம் உங்களுக்கு. இந்த ரெண்டு வழிபாடுமே வாய்ப்பு இருக்கும்போது சனி பகவானையும் பார்த்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வந்துருங்க. அடுத்தது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்மந்தமான தொந்தரவு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அந்த உணர்வு அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும். அல்சரு, கேஸ்ட்ரிக்கு, திடீர்னு மூட்டு வலி வரும், திடீர்னு முழங்கால் வலி வரும், இனம் புரியாத மன அழுத்தம், மனக்குழப்பம், சோர்வு, படபடப்புன்னு சொல்லி மாறி மாறி மருத்துவ செலவு குடும்பத்துலேயும் சரி உங்களுக்கும் சரி உருவாகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ முறையான மருத்துவ செலவு பார்த்தீங்க அப்படின்னா, சரியான மருந்துகள் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் உழைப்புக்கேற்ற ஓய்வு, உறக்கம், தண்ணீர் இதெல்லாம் முறையாக இருக்கும்போது அந்த பாதிப்புகள் குறையும். ஸோ மீனராசி நண்பர்கள் ஆரோக்கியம் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
அடுத்தது நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு என்ன வழிபாடு செய்யணும்னு முதல்ல பார்த்தோம். இப்போ பொதுவான ஒரு வழிபாடுன்னு பார்க்கும்போது இந்த சனி திசை மற்றும் ராகு கேது பெயர்ச்சி காலத்தில் சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடும், அதே சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடும் ரொம்ப ரொம்ப அவசியம். இதை செஞ்சுட்டு வாங்க. தினம் தினம் விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் ஆஃபீஸ் போகிறதோ வியாபாரமோ நீங்கள் எதையும் நீங்கள் செய்யும்போது அன்றைய நாள் அப்படிங்கிறது ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான நாளாக இருக்கும். ஸோ வாழ்க்கையில் மிகப்பெரிய தடைகள் விலகி மிகப்பெரிய வெற்றிகள் வந்து கொடுக்கறதுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. இந்த சனி திசை காலம் ராகு கேது பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னா, ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம், உடைதானம், அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், வயது முதிர்ந்தவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவி, உடை தானம் வழங்குவது, இதெல்லாமே வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு இந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் மீனராசி நண்பர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த ராகு கேது பயிற்சிக்கான பலன் அப்படிங்கிறது ஒரு பொது பலனாக நியரஸ்ட்டாக இருந்தாலுமே உங்கள் தொழில் சார்ந்து உங்கள் ஃபேமிலி சார்ந்து நீங்கள் முக்கியமான முடிவு எடுக்கும்போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு மிக முக்கியமான முடிவுகள் நீங்கள் எடுங்க. இந்த பதிவு நிச்சயமாக ராகு கேது பயிற்சி பலனாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் கருத்துக்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். இது போன்ற ஒரு அற்புதமான பதிவில் நாம் மீண்டும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.